வணக்கம் சார். Vijay சாரோட பூர்வீக ஊர் எது அப்படின்னு பலரும் பல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே சொந்த ஊருக்கு வந்திருக்கிறீங்க. நீங்களே சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
அதான் பூர்வீகம்ன்றது எது? அப்பா, தாத்தா, பாட்டனார் இதெல்லாம் தானே.
ஆமாம்.
அவங்கெல்லாம் வாழ்ந்த ஊர் இதுதான், இந்த முத்துப்பேட்டை தான்.
ம்.
Ramanathapuram மாவட்டத்தில் ஒரு முத்துப்பேட்டை, அங்கே தான் நான் வந்திருக்கிறேன்.
Okay sir. இப்போ Vijay சார் இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நினச்சாருன்னா வருவார். அது அவர் நினைக்கணும்ல.
ஆ,
நம்ம தாத்தா இறந்த ஊருக்கு போகணுன்னு அவர் நினச்சாருன்னா வருவார் அவர்.
கண்டிப்பாக வருவார். ஓகே. இப்போ இங்கே என்ன நிகழ்ச்சிக்காக சார் வந்திருந்தீங்க?
அதாங்க என்னுடைய தகப்பனார், அவருடைய கல்லறை சதைஞ்சு போச்சு.
ம்.
அதை மறுபடியும் புதுசாக கட்டி அதை ஃபாதரை வச்சு மந்திரிச்சு பூஜை வச்சு இந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் விருந்து வச்சுட்டு நான் போகிறேன்.
போகிறீங்க. உங்களோட பர்சனல்லாம் இப்போ உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சார்? அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது.
என் கூட பிறந்தது, என் கூட இப்போ வந்திருக்காருல ஒருத்தர் போய், அவர் தான் மூத்தவர்.
ஆ,
என் கூடவே இருந்தார்ல, அவர் தான் மூத்தவர். வேணா தனியாக எடுத்துக்கிங்க.
சார் வந்திருக்காரா சார்?
இங்கே வா. இவர் தான் என்னுடைய மூத்த அண்ணன்.
Okay sir.
இப்போ கவர்மெண்ட்டில், சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் வேலை செஞ்சுட்டு இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
Okay.
அவரும் சென்னையில் தான் இருக்கார். அடுத்த அண்ணன் ஒருத்தர் தனசேகரன், இவர் பேர் ராஜசேகரன், எஸ் ஜேம்ஸ் ராஜசேகரன்.
ஓகே. ம்.
அடுத்தது ஜேம்ஸ் தனசேகரன் ஒருத்தர், அவர் இறந்துட்டார். நான் மூணாவது.
ஆ.
என் கூட பிறந்த இன்னொரு தங்கச்சி இருக்காங்க, அவங்களும் இறந்துட்டாங்க. இதுதான் எங்கள் குடும்பம்.
ஆ. ஆ. இங்கே ஊரில் உங்களோட சொந்த பந்தம்லாம் இன்னும் இருக்காங்களா சார்? டச்சில் இருக்கீங்களா சார் உங்க கூட?
எனக்கு ஒரே ஒரு சொந்தம் தான் தெரியுங்க, ஜேம்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஆ. ஆ.
இப்போ நான் இந்த வீட்டில், இந்த ஊரில் உட்காந்துருக்கேன்ல, இந்த இங்கே பாருங்க, இந்த இவர் தான் ஜேம்ஸ்ன்னு.
ஜேம்ஸ்னா ஆ. உட்காருங்க சார். ஜேம்ஸ்னா ஜேம்ஸ் அண்ட் கோன்னு சொல்லி கடையெல்லாம் இருக்குங்க. அந்த அதான்.
அதே தான் அவர் என்னை விட பாப்புலரு, என்னை விட பெரிய ஆள்.
ஓகே. ஆ.
ஜேம்ஸ் அண்ட் கோன் கேள்விப்பட்டிருக்கீங்கள?
ஆமாம்.
இந்த சவுத்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் ஜேம்ஸ் அண்ட் கோன்னு வச்சுருக்காரு. அவர் தான். அவங்க அப்பாவும் எங்கள் அப்பாவும் கசின் பிரதர்ஸ்.
Okay, okay. நீங்கள் எங்கே சார், எந்த ஊரில் சார் படித்து வளர்ந்தீங்க? உங்களோட ஆரம்பகால வாழ்க்கை?
அதாவது எங்கள் அம்மா ஸ்கூல் டீச்சர், எங்கள் அப்பா வந்து ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டர். அவங்க 2 வருஷத்துக்கு ஒரு தரம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் நான் Ramanathapuram த்தில் படிச்சிருக்கிறேன்.
திருப்புவனத்தில் படிச்சிருக்கிறேன், மானாமதுரையில் படிச்சிருக்கிறேன், திருப்பாச்சேத்தியில் படிச்சிருக்கிறேன், வேறு எந்த ஊர்னு இப்படி நிறைய ஊர்களில் படிச்சிருக்கிறேன். திடீர்னு போய் காமன் கோட்டையில் படிச்சிருக்கிறேன். அங்கே தான் SLC முடித்தேன். இப்படிலாம் இருக்குது.
ராஜசேகரன்.
ராஜசேகர், நீங்கள் Vijay சாருக்கு என்ன சார் வேணும்?
பெரியப்பா.
பெரியப்பா, சொந்த பெரியப்பாங்களா?
ஆமாம்.
சந்திரசேகர் சாருக்கு வந்து சொந்த அண்ணன்.
ஆமாம்.
நீங்கள் எங்கே சார், சென்னையில் தான் இருக்கீங்களா?
ஆமாம்.
இங்கே என்ன ஃபங்க்ஷனுக்காக சார் வந்திருக்கீங்க?
இது என்னுடைய அப்பா சேனாதிபதி பிள்ளை.
ஆ
அவர் கல்ற மந்திரிச்சு
ஆ
எல்லாருக்கும்
ஆ
சந்தோஷமாக சாப்பாடு போட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு வந்திருக்கோம்.
ம். நீங்கள் பார்க்குறதுக்கு Vijay மாதிரியே இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட யாரும் சொல்லியிருக்காங்களா நீங்கள் பார்க்க Vijay மாதிரியே இருக்கீங்கன்னு?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா சார்? சார் நீங்கள் என்ன சார் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
நான் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸில் இன்ஜினியராக இருந்தேன்.
ஆ
அங்கேருந்து ரிட்டையர் ஆகி ஒரு 6 வருஷம் சவுதியிலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன், பவர் ஸ்டேஷனில்.
ஆ ஓகே சார். ஆ
இப்போ வந்து ரிட்டையர் ஆகி என்னுடைய மனைவியோட ஒரு ஹோமில் இருக்கேன், நீலாங்கரையில்.
ஹோமில் இருக்கீங்களா சார்? ஓ, நீலாங்கரையில். ஆ, உங்களுக்கு எத்தனை பசங்க சார்?
எனக்கு 2 பையங்க, ஒரு பொண்ணு.
ஆ
3 பேரும் ஃபாரின் கண்ட்ரீஸில் நல்லா சந்தோஷமாக கடவுளுடைய கிருபையில் நல்லா இருக்காங்க.
ஆ ஆ.
மாலை.
சகோதர சகோதரிகளே, கடவுள் இந்த உலகத்தின் மீது அதிகாரம் செலுத்துகிறவராக இருக்கிறார், மனிதர்கள் அல்ல. முதல் வாசகத்தில் அசிரிய மன்னன் தன்னுடைய படைபலத்தாலும் தன்னுடைய மதிநுட்பத்தாலும் இஸ்ரேல் மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதாக நம்புகிறான். அது அப்படியல்ல, நானே இஸ்ரேல் மக்களுடைய மன மாற்றத்துக்காக அவனை என்னுடைய தடியாகவும் கோலாகவும் தெரிந்து கொண்டேன். அவன் அகங்காரம் கொண்டால் அவனை அழிக்கிற ஆற்றலை நான் பெற்றிருக்கிறேன் என்று கடவுள் இறைவாக்கு ஏசாயா வழியாக முன்னுரைக்கிறார். மனிதனுடைய எல்லை அகங்கார அளவுக்கு போகக்கூடாது. ஆனால் கடவுள் எல்லாவற்றுக்கும் மேலாக இருக்கிறார் என்ற தாழ்ச்சியை மனிதர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முதல் வாசகம் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. நற்செய்தியில் இயேசு தம் சீடர்களுக்கு சொல்கிறார், சிறு குழந்தைகளுக்கும் சிறு குழந்தை போல் நீங்கள் இருந்தால்தான் உலகத்தினுடைய ஞானத்தையும் இறை ஞானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்களுக்குத்தான் கடவுள் தன்னை முழுமையாக வெளிப்படுத்துவார் என்பதை நற்செய்தி வழியாக இயேசு நமக்கு கற்பிக்கிறார். குழந்தை உள்ளம் கொண்டும் நாமும் ஆண்டவரிடம் முழுமையாக நம்மை அர்ப்பணிக்கவும் அதன் வழியாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழவும் அருள் வேண்டி இந்த தூய பலியில் இணைவோம். தகுதியோடு இந்த பலியை கொடுக்க நம்முடைய பாவங்களுக்காக பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ளுமாறு மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை முடிவில்லாத நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென்.